இந்தாங்க பாட்டி.
என்னதுமா பணமா?
ஆ ஆமாம் பாட்டி, இந்தாங்க.
எதுக்குமா இதெல்லாம்? கடை கணிக்கு போனா நானே வாங்கிட்டு வந்துடுவேன். எதுக்கு உங்களுக்கு சிரமம்?
நாங்கள் ஒன்றும் பெருசாலாம் வாங்கிட்டு வரல, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நல்லா சாப்பிடுங்க.
இல்லாதப்பட்டவங்களுக்கு வாங்கிட்டு போகலாம். எனக்கு தாங்கி எல்லாமே கிடைக்குமா? ஏமா நீங்களாவது சாப்பிட்டுருக்கலாம்.
பாட்டி வாங்கிக்கோங்க.
பேராண்டி சொல்லியாச்சு, இனி வாங்காம எப்படி? சரி உட்காருங்கப்பா, நான் தான் போய் உங்களுக்கு காப்பி வைக்கிறேன்.
நீங்க இருங்க, நான் போய் வைக்கிறேன்.
வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களை உட்கார வச்சு நான் வேலை பார்க்கணும். என்ன உட்கார வச்சு நீ வேலை பார்க்கறியா? கம்முனு இருமா.
ஐயோ பாட்டி, இதுல என்ன இருக்கு? உங்களை பாட்டி பாட்டின்னு கூப்பிடுறேன். என் பாட்டி இருந்தா என் பாட்டி வீட்டில் போய் நான் வேலை செய்ய மாட்டேனா? எப்பயும் நீங்களே தானே செஞ்சு சாப்பிட்டு எல்லாமே பண்றீங்க. இன்னைக்கு நீங்க உட்காந்துருங்க, நானே எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன். சரியா?
சரிடா ராசாத்தி, உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ பண்ணு. இதெல்லாம் உங்க வீடு தான்.
சமையக்கிட்ட எங்க பாட்டி இருக்கு?
இந்த ரூமுக்கு அடுத்தாப்புல அங்கிட்டு பாருமா, அங்க வேற வேலை போட்டு வச்சிருப்போம்ல, அதுக்கு அந்த பக்கத்துல இருக்கு.
ஆ சரிங்க பாட்டி, நான் போய் வைக்கிறேன்.
பரவாயில்லடாப்பா, நல்ல புள்ளையா இருக்கு.
எல்லாம் உங்களால தான் பாட்டி.
சரி இருங்கப்பா, நான் அந்த கோழியா இருக்கிறதுக்கு பின்னாடி பக்கம் போய் அடுப்பை பற்ற வச்சு விடுறேன்.
அதெல்லாம் எதுக்கு பாட்டி, ஒன்னும் வேண்டாம், கம்முன்னு இருங்க.
அதெல்லாம் முடியாது, நீங்க போன வாரமே வருவீங்கன்னு சொல்லி அடைச்சு போட்டேன். இதுல எங்கிட்ட போய் இன்னைக்கு தோப்போ அடைச்சும் போடல, எங்கிட்ட எல்லாம் பறந்து போயிருக்கும். இந்த அங்க தோட்டத்தில் ஊற்றி வேலை செய்யறப்பா, அவகிட்ட சொன்னா உடனே வீட்டுல இருந்து கொண்டு வருவா. இருங்க.
சரி சரி இருங்க, நான் போயிட்டு அங்க வெளியே பத்த வச்சு வர்றேன்.
ஆனா உனக்கு தெரியாதுப்பா, நம்ம வீடு இருக்குல்ல, அந்த பக்கத்துல பாரியா கல் இதெல்லாம் இருக்கும், அந்த தென்னை மரங்கள்லாம் இருக்கும்.
சொல்லுங்க எந்த பக்கம்?
அந்த சைடுல தான் அடுப்பு பத்த வைக்கணும்.
சரி நான் பத்த வச்சு வர்றேன்.
அண்ணே நானும் வரவா?
ஆ சரி வா.
நல்ல பிள்ளைங்க, இந்த வீடே விரிச்சோடி கிடக்கும். யாரும் இல்லாத அனாதையா இருந்தேன். இன்னைக்கு பிள்ளைங்களாம் வரவும் ஒரு மாதிரி நல்லா இருக்கு, வீடே நிறைவா இருக்கு.
என்னங்க இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த ஏணி தான் ஏறவே முடியல, இங்கிட்டு இங்கிட்டும் ஆடிக்கிட்டு இருக்குல்ல, அதான் சரி ஆணியை வச்சு அடிச்சு விடுவோன்னு அடிச்சு விட்டுட்டு இருக்கேன்.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வீட்டுல இருக்கீங்க, அன்னைக்கு கூட அந்த வேலை இந்த வேலைன்னு பாத்துக்கிட்டு இருக்கணுமா? கம்முன்னு சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியதானே?
வேலைக்கு போனா இந்த வேலையெல்லாம் பார்க்க முடிய மாட்டேங்குது. வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை இருந்தா தான் இந்த அடிக்கிறது, இது ஏதாவது செய்யறது வைக்கிறதெல்லாம் பண்ண முடியும்.
உங்களை திருத்தவே முடியாது. வீட்டுல இருக்கும்போது தான் சேரு செய்யறேன், பலகை அடிக்கிறேன், அதை இதுன்னு ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க.
ஆமா எனக்கும் நேரம் போக வேண்டாமா?
ஆமா ஆமா, போக்குங்க போக்குங்க. நான் தான் அமுதா வீடு வரைக்கும் போயிட்டு வரவா?
ஏமா வீட்டுல இரு, எதுக்கு அங்க இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, இந்த தைப்பூசத்துக்கு எல்லாரும் முருகர் கோயிலுக்கு நடந்து போறாங்களாமா, அதான் சரி போயிட்டு வருவோன்னு.
நீயும் வருஷம் வருஷம் போய் நடக்கத்தான் செய்யற, நமக்கு என்ன நல்லதா நடக்குது?
அதுக்கு என்ன சாமியை கும்பிடாம இருக்க முடியுமா? ஏதோ சாமியை கும்பிட போகணும்னா ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போற மாதிரி வந்தது நம்ம கையை ஒட்டியும் ஒட்டாமையும் கிழிக்கவும் கிழிக்காமையும் போய்கிட்டு இருக்கு. இல்லைன்னா அவ்வளவுதான், நம்மளாம் இந்த ஊர்ல இருக்க முடியுமா?
சரி அப்புறம் நான் என்னத்த சொல்றது? நான் ஏதோ சொன்னா என் வடையை வாயை அடைக்கிற மாதிரியே சொல்லுவ, என்னமோ பண்ணு.
ம் சரி, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
சாப்பாடு தட்டுல போட்டு வச்சிருக்கேன், சாப்பிட்டுருங்க.
நான் தான் இங்க ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை முடிச்சிட்டு தான் நான் என்ன பின்னாடி அந்த பலகையெல்லாம் வேற கீழே விழுந்து கிடந்துச்சு, அதெல்லாம் எடுத்து அடுக்கி வைக்கணும். ஊருப்பட்ட வேலை கிடக்கு. இப்பயோ யார் உன்னை சோற போட சொன்னது?
ஆமா ஆமா, சாப்பிடாமையே இப்படி வெறும் வயித்தோட கடந்து உடம்பு கெடுத்துக்கிறதுக்கு என்ன மட்டும் நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்றீங்க. நீங்க மட்டும் ஒழுங்கா சாப்பிடாதீங்க நேர நேரத்துக்கு.
சரி சரி, மூடி வை மூடி வை, வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
எல்லாம் மூடிதான் வச்சிருக்கேன், சாப்பிடுங்க. அந்த சைடுல பூனை வந்துரும், ஜன்னல்ல இருந்து குதிச்சு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிரும், போங்க.
சரிடி அம்மா, போறேம்மா.
ஆ போயிட்டு வரேன்.
அங்க இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்காம போனமா வந்தமான்னு இரு.
ஆ வாரேன் வாரேன்.
பேத்தி.
சொல்லுங்க பாட்டி.
பாட்டி வீட்டுக்கு வந்து நீ பாட்டி வேலை வாங்குறேனோ?
ஐயோ, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கல. நீங்க எதுக்கு இங்க வந்துட்டு இருக்கீங்க? போய் உட்காருங்க, நான் செஞ்சுக்கிறேன்.
இல்லடி அம்மா, என் மருமவளுக கூட வீட்டுக்கு வருவாளுக. பசங்க கூடயே உக்காந்து இருந்துபிட்டு அவங்க கூட சாப்பிட்டுபிட்டு அப்படியே போயிடுவாளுக. சமையக்கட்டுக்குள்ள கூட வரமாட்டாங்க. நான் தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுவேன்.
சரி விடுங்க பாட்டி, இதுல என்ன இருக்கு?
இல்லடி அம்மா, அந்த பிள்ளைகளாம் வந்தா தான் இந்த அடுப்படியில எல்லாம் சமைக்குங்க. அதுகளாம் வந்து சமைக்கணும்னு தான் வேற அடுப்புல தான் செஞ்சு கஷ்டப்படக்கூடாதுன்னு இங்கிட்ட இந்த அடுப்பெல்லாம் போட்டேன். ஆனா எவளும் வரவே இல்லை.
சரி சரி, வருவாங்க வருவாங்க.
நீங்களாவது அடிக்கடி இந்த பாட்டியை பார்த்துவிட்டு போக வாங்கம்மா. ஒத்தையில கிடக்கிறேன் நானு. நீங்களாம் வந்துட்டு போனா தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பா பாட்டி, இப்பதான் வந்துட்டோம்ல, இனி அடிக்கடி வரோம்.
ஆ சரிங்கம்மா, சரி.
நான் அந்த வேலையை பாத்துக்கிறேன், நீங்க போங்க, போய் உட்காருங்க.
சரிம்மா, பின்னாடி அடுப்பு பற்ற வைக்கிறேன்னு போனாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் போய் என்ன ஏதுன்னு பார்க்கறேன்.
ஆ சரிங்க பாட்டி. யோ, வரும்போது பூசை சாமான்லாம் வாங்கிட்டு வந்துரு, நாளைக்கு வேற கோயிலுக்கு போகணும்.
ஆத்தாடியாத்தா, பூசு சாமானா உனக்கா? எதுக்குடி அம்மா தேவையில்லாத பிரச்சனை? வேலையில போற ஓனான்னு எடுத்து வேட்டிக்குள்ள விட்டு அப்புறம் குத்துது கொடைன்னு நான் கிடக்கணும்.
என்னையா
என்ன என்ன நான் எதையாவது ஒண்ணு வாங்கிட்டு வந்தா இது எதுக்கு இவ்வளவு அதிகமா வாங்கிட்டு வந்த, இது எதுக்கு இவ்வளவு காசு போட்டு வாங்கின, அப்படி இப்படின்னு ஒரு பேச்சு பேசுவேன். அப்புறம் நான் வாங்கிட்டு வந்தது ஏதோ இத்தலும் கொத்தலுமா போச்சுன்னா உனக்கு கண்ணு இல்ல, ஒழுங்கா பார்த்து வாங்க தெரியாது, அவதான் சொல்றானே, நீ அப்படியே வாங்கிட்டு வருவியா கண்மூடித்தனமா, உனக்கு எங்க அறிவு போச்சு, அப்படி இப்படின்னு பேசுவ. உனக்கு ஒன்ன வாங்கி கொடுத்துட்டு பேச்சு வாங்குறதுக்கு நான் மூடிக்கிட்டு என் வேலையை பார்க்கலாம். காசு தந்தேன்ல, நீ ஏன் போய் வாங்கிட்டு வா.
வீட்டுல ஒரு வேலை செய்யறதுனால உனக்கு வலிக்குமே.
வீட்டுல வேலை செய்யறதுனா வலிக்காதுடி, உனக்கு வேலை செய்யறதா எனக்கு வலிக்கும். ஒரு வேலை செஞ்சு கொடுத்தா மனுஷனை பாராட்டுறியா, அது சரியில்லை இது சரியில்லை அது சரியில்லை இது சரியில்லை போட்டு நொட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆமா ஆமா, நீ அப்படியே வேலை செஞ்சு மாயிற தினமும். இதுல நான் வேற உன்னை நோட்டம் சொல்றதுக்கு போயா. காலையில எல்லாரும் நேரமா நடப்பயணத்துக்கு கிளம்பிடுவாங்கயா. அந்த நேரத்துல எங்கிட்ட போய் பூசை சாமான் வாங்க முடியாது. கோயிலுக்கிட்ட போய் வாங்கலாம்னு பார்த்தா அங்கெல்லாம் இன்னைக்கு ஒரு தேங்காவே 30 ரூபான்றாங்க. நாளைக்கு 50 ரூபா 60 ரூபான்னு வாங்க. போய் வாங்க முடியாதியா. வண்டி இருந்தா நான் ஓட்டிக்கிட்டு போயிட்டு வந்துருவேன். எனக்கு என்ன வண்டியா ஓட்ட தெரியும்? போயிட்டு வாயா.
என்னையா நீ என் புருஷன் இல்லை, உன்கிட்ட சொல்லாம நான் வேற யாருக்கிட்ட சொல்லுவேன்? புரிஞ்சுப்பையா?
புரியறது அறியறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கால்ல விழுகு.
என்னது?
கால்ல விழுகுடி, உனக்கு ஏதாவது வேணும்னா கால்ல விழுகு.
யாரியா அக்கம் பக்கத்துல 4 பேர் இருக்காங்க, போய் வாங்கிட்டு வா.
இது சரியாவுல இருக்கு. எனக்கு மட்டும் ஒரு காரியம் உன்கிட்ட ஆகணும்னா கால்ல விழுகு, கைய புடி, தலைய அழுத்தி விடு, மசாஜ் பண்ணி விடு, அப்படி இப்படின்ற. இதுவே உனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா என் கால்ல விழுகு.
ஓ, ரொம்ப ஓவரா பண்றியா?
கட்டின புருஷன் கால்ல விழுந்தேன்னு வச்சுக்கவே காலம் முழுக்க நீ நல்லா இருக்கலாம். அதை முதல்ல புரிஞ்சுக்கடி என் குந்தாணி. கால்ல விழுகு, கால்ல விழுகு.
யோ என்னையா?
என்னையா நொன்னையாலாம் கிடையாது, கால்ல விழுகுடி.
எரும மாட்டு பைய பட்டுத்துறானே என்னைய.
ஆறுமுகம் பொண்டாட்டிய கால்ல விழ வச்சுட்டாடா. நீ சிங்க குடிடா, சிங்க குடிடா, என்னதான் ஆனாலும் மீசையில மண்ணு ஓட்டாதடா நமக்கெல்லாம்.
ஓ, காலெல்லாம் விழுந்துட்டேயா, வாங்கிட்டு வாயா.
சரி சரி, போனா போது, காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடுற. சரி வாங்கிட்டு வந்து தொலைறேன். என்னென்ன வேணும்?
சாமி பூசை கொடுக்கறதுக்கு 2 தேங்காய் வாங்கிக்க, அப்புறம் ஒரு வாழைப்பழ சீப்பு வாங்கிக்க, அப்புறம் பத்தி சூடம். அவன் அவன் சொல்றான்னு 30 ரூபா 40 ரூபாய்க்கெல்லாம் வாங்கிறாத. 5 5 ரூபா பத்தி சூடம், அப்புறம் 1 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு.
அடியே எந்த காலத்துலடி இருக்க? அவன் அவன் ஒரு ரூபாய்க்கு எத்தனை பக்கம் எவன்டி கொடுக்குறான்?
யோ, சும்மா சாஸ்திரத்துக்கு ஒரு வெத்தலை ஒரு பாக்கு இருந்தா கூட போதும்.
அதுக்கு உங்க அப்பா தான் கடை வச்சுட்டு உட்காந்துருக்கணும். சாஸ்திரத்துக்கு ஒரு வெத்தலை ஒரு பாக்கு.
சரி சரி, உனக்கு என்ன? என்கிட்டயே ஒரு கல் நெஞ்சக்காரிக்கிட்டயே கூத்தாடி எவ்வளவோ சாதிக்கிற, இதை வாங்கிட்டு வர மாட்டியா?
சரி சரி, மொத்தத்தையும் சொன்னீங்கன்னா மறந்துடுவேன். அங்க போயிட்டு போன் பண்றேன்னு சொல்லு.
ஆ ஆ சரி சரி, போயிட்டு வாங்க. என்னங்க பாய்.
நான் பாய் இல்லாம கேர்ளா போடு.
எப்பா, இந்த ஆளுக்கிட்ட காரியத்தை சாதிக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆகுது. ஒரு வேளை முடிஞ்சது, போய் சாப்பிடுவோம்.
குமாரி இங்கேயே வச்சு பத்த வச்சிடலாமா?
ஆ சரிண்ணே.
சரி, கல்லு இது கிடக்கு, இதே வச்சு வச்சிடலாம்.
அண்ணே நானே எடுத்து தரவா?
நீ கையில கல்ல போட்டுக்குவா, நீ நவுந்துக்க, நானே பத்த வச்சுக்கிறேன்.
சரி, அண்ணனுக்கு விரவு எடுத்து கொடுக்கலாம்.
என்ன பண்ணிட்டு இருக்க? நானே எடுத்து வைக்கிறேன்னு இல்ல.
விரவு தானே எடுத்துட்டேன்.
சரி சரி, அங்கிட்டு போய் வையே, நான் அந்த குச்சி அந்த கல்ல எடுத்துட்டு வரேன்.
என்ன சாமி, அடுப்பில் பற்ற வச்சிட்டீங்களா?
பத்த வைக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன் பாட்டி.
சரிப்பா, அங்கேயே வச்சு பற்ற வைங்க.
வேற கொடு பாட்டி. எதுல தண்ணி வைக்கிறது?
தண்ணி காய வைக்கிறதா? இந்த இடத்துல மோட்டரு ஓடும் இல்லையா, அந்த தொட்டி இருக்கு. அந்த தொட்டியில பக்கத்துலயே பானை வச்சிருக்கேன். அந்த பானையில தான் தண்ணி மோந்துட்டு வரணும். இருங்க, மோந்துட்டு வரேன்.
நீங்க இருங்க பாட்டி, நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்லம்மா, நீ சின்ன புள்ள, நான் எடுத்துக்கிறேன்.
அதெல்லாம் நான் தூக்கிட்டு வந்துடுவேன்.
தீப்பெட்டி இருக்கா?
எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
ஏ கோகிலா, நீ கொடுத்து வச்சபடி 2 பவுண்ட்ல இப்படி ஒரு நெக்லஸ் யாராலையும் வாங்க முடியாது. ஆனா நமக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கு. எங்க போட்டு பாப்போம்.
ஐயோ என்ன அழகா இருக்குது. சேலை கட்டி நல்லா பூவு பொட்டெல்லாம் வச்சு இதை போட்டுட்டு போனா இந்த ஊர்க்காரிங்க கண்ணே என் மேலதான் இருக்கும். சரி சரி, யார் வீட்லயாவது இந்த கல்யாண காட்சின்னு ஏதாவது வைப்பாங்கல்ல, அப்ப இதெல்லாம் போட்டுக்கிட்டு போவோம். பார்க்குறவர்கள வயிறறிஞ்சு சாவாளுக. எப்பயுமே சொல்லுவாளுகளே, புருஷன் ஸ்டூடியோ வச்சிருக்கேன், ஆனா 10 ரூபாய்க்கு பிரோசனம் இல்லைன்னு. இதை மட்டும் போட்டுக்கிட்டு போனே அவ்வளோதான், அம்புட்டு பொம்பளைகளும் பொங்கிக்கிட்டு சாவாளுக.
என்னடா பொழப்பு இது? தொழில் பண்ற முதலாளிங்க நிலைமையெல்லாம் இந்த லட்சணத்துல தான் இருக்கும்னு இப்பத்தான் தெரியுது. இதுக்கு பேசாட்டுக்கு 5க்கும் 10க்கும் 4 பேத்துக்கிட்ட வேலைக்கு போனா கூட கையில காசு நிக்கும் போல இருக்கு. ஓனருன்னு பேரு தான், 10 ரூபா பாக்கெட்ல இல்ல. ஒரு பிச்சைக்காரனுக்கு கூட 1 ரூபா தட்டுல போடுறதுக்கு இருக்க மாட்டேங்குது. கோகிலா, கோகிலா,
ஐயோ, ஒன்று போட்டு அழகு பார்க்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள வந்துட்டது போலயே.
கோகிலா.
வாரேன் வாரேன், வந்த உடனேமே ஏலம் போட்டுக்கிட்டே வர்றது கோகிலா கோகிலா கோகிலான்னு.
இது என்னது நகைப்பொட்டி மாதிரி இருக்கு? நம்ம வீட்டுல குண்டுமணி தங்கத்துக்கே வழி இல்ல, இதுல நகைப்பொட்டி எங்கிட்ட இருந்து வந்துச்சு?
அத்தே கோகிலா, மண்டை மேல இருக்க கொண்டையே மறந்துட்டடி. அதால கரெக்டா தேடி பிடிச்சி எடுத்துட்டானே. இருங்க, அதை கொடுங்க இங்கிட்டு.
இப்ப எதுக்குடி வெடுக்குன்னு புடுங்குறவ?
சும்மா இருங்க நீங்க.
நான் என்னத்தை கேட்டுப்படேன்னு சும்மா இருங்கன்னு பொங்கிட்டு திரியிறவ. என்ன ஆச்சு? இது யாரோட டப்பா? நம்ம வீட்டுல ஒரு குண்டுமணிக்கே வழி இல்லாம இருக்கும், இது எப்படி இங்க வந்துச்சு?
அது அது வந்துங்க, இது அது பேர் என்ன,
வந்துன்ற இங்கன்ற இவ என்ன கன்றாவி ஒழுங்கா சொல்லி தொலை.
அந்த பக்கத்து வீட்டுக்காரி நகை எடுத்தாலாமா, அத்தை இதை காட்டிட்டு போகணும்னு வந்தா பொட்டியை மறந்து வச்சிருப்பா போல இருக்கு. நான் அப்புறமேட்டு கொடுத்துக்கிறேன்.
ஏண்டி நீ என்ன லூசா? நகைய பொட்டியோட எடுத்துட்டு வந்து காட்டுறாங்கன்னா பொட்டியோட தான் எடுத்துட்டு போவாங்க. அது எப்படி பொட்டியை வச்சுட்டு நகையை மட்டும் எடுத்துட்டு போவாங்க?
ஐயே, அவ ஏதோ பதட்டத்துல விட்டுட்டு போயிருப்பா.
நகை பொட்டியில கூடவா பதட்டம் வருது?
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னா ஏன் உசுரே வெளியே வந்துரும் போல இருக்கியா. ஏயா அப்படி உயிர் எடுக்கிற?
சரி, யார் வீட்டுல நகை வாங்கியிருக்கா?
அதாங்க நம்ம ஏத்த வீட்டுக்காரி.
யாரு, சுந்தரம் மொட்டாட்டியா?
ஆமா ஆமா, அவதான் அவதான்.
நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு துணி எடுத்தா கூட கொண்டு வந்து காட்ட மாட்டாங்க. நகையெல்லாம் எடுத்துட்டு வந்தா காட்டுறாங்க, இது எடுத்திருக்கோம் அதை எடுத்திருக்கோன்னு.
நீங்க சொந்த தொழில் செஞ்சுமே 10 ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் குத்தி காட்டணும்ல, அதுக்கு தான் அவங்க வீட்டில் எடுத்த நகையெல்லாம் நான் எடுத்தேன் எடுத்தேன்னு இப்படி வந்து காட்டுவாங்க. நீங்களும் ஏதாவது எடுத்து கொடுத்தா நானும் கொண்டு போய் காட்டலாம். எனக்கு எங்க அந்த கொடுப்பனே?
கொடுத்தா மட்டும் என்ன, நீ யார் வீட்டுக்கு போய் மொய்யா செய்ய போற? 10 வீட்டுக்கு போனாலும் சாப்பிட்டு விட்டு வருவியே தவிர 10 ரூபா மொய் செய்ய மாட்டேன். அதுக்கு இது போதும்.
ஆமா ஆமா, இது போதும் இது போதும்னு சொல்லுங்க. நாளைக்கு வீட்டுக்கு வர மருமவ கூட கழுத்துல காதுல போட்டுக்கிட்டு வருவா. நான் எதுவும் போடாம மூலி மாதிரி போய் நிக்கிறேன்.
ஐய, இவ ஒருத்திடா காலையில எந்திரிச்சா தான் தூங்குனா காசு காசு காசுன்னு போங்கிட்டு.
வா, எப்படியோ ஒன்று சமாளிச்சிட்டோம். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? ஆத்தாடி ஆத்தா.
முதல்ல வீட்டில் இருக்க பொண்டாட்டிங்களை அக்கம் பக்கத்துல வீட்டுக்காரவங்க கிட்ட பேச விடக்கூடாது. பேசுனாதான் இந்த பிரச்சனை. அவங்க வீட்டில் அதை செஞ்சாங்க, இவங்க வீட்டில் இதை செஞ்சாங்க, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு வந்து நம்மளையும் அதை செய்ய இதை செய்யணும் உயிர் எடுக்க வேண்டியது. நம்ம என்னமோ கட்டுக்கட்டா சம்பாதிக்கிற மாதிரியும் அவங்க செய்யற தொழிலை நம்ம செய்யற மாதிரியும். ஐயோ ஆண்டவா, காலம் முழுக்க எங்க வாழ்க்கையை இப்படியே ஆக்கி போடுவ போல இருக்கே. ஆம்பளையா பிறக்கிறதே பெரும் பாவம். அதுவும் இப்படியாப்பட்டவளுக்கு புருஷனா அமையிறது மிக மிக பெரிய பாவம். மாமாவுக்கு ஒரு போனை போட்டா சொல்லிடுவோம் வாரோன்னு. யார் போன்லன்னு தெரியலையே.
ஆபீஸ் உத்தியோகம் பண்றவனுக்கு கூட 1008 போன் வராது. வெறும் இந்த ஸ்டூடியோ வச்சிருக்கவங்களுக்கு தினமும் 1000 போன் வருது.
வாய மூட்ரி, யார் என்னன்னு தெரியல. ஹலோ, ஆ மாமா, நான் காளிமுத்து பேசுறேன். கோகிலாக்கா தம்பி. ஆ ஆ சொல்லுப்பா சொல்லு, என்ன விஷயம்?
யாரு யாருல பேசிக்கிட்டு இருக்கீங்க?
போன் பேசிக்கிட்டு தானே இருக்கேன், ஒரு நிமிஷம் இரு, சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காம. அந்த இருங்கப்பா, சொல்லுங்கப்பா. அக்கா நம்பருக்கு ஃபோன் பண்ணா அக்கா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. சுவிட்ச் ஆஃப் not ரீச்சபிள்னே வருதுங்க. அதுங்களாப்பா, அவ போனை எங்கிட்டு வைக்கிறானே தெரியாது. அவ ஒரு கை மறந்த ஆளு. சரிங்க மாமா, அக்காவை பார்க்கணும், அதான் வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிருங்க. நான் 5 நிமிஷத்துல அந்த திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு வந்துடுவேன். ஆட்டோ பிடிச்சி வந்துடட்டுங்களா மாமா? அப்படிங்களா, 5 நிமிஷத்துல வரீங்களா? சரி சரி சரி, வாங்க வாங்க. ஆட்டோலாம் எதுக்கு பிடிச்சிக்கிட்டு, நான் தான் வாரேன். வந்துட்டு கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன். 5 நிமிஷத்துல இறங்கிருவேங்க மாமா. ஆ சரிங்க மாமா, வந்துருங்க. ஆ அடியே, உன் தம்பி தான் போன் பண்ண.
என் தம்பி போன் பண்ணனா? ஏன் என்னவா
என்ன வரானாமா?
வரானாமா? எதுக்கு வரானாமா? ஏன் வரானாமா?
எதுக்கு வரான்? 1 லட்சம் காசை வாங்கிட்டு போக வருவான்.
யோ யோ, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நீ எல்லாம் மனுஷனாயா?
எதுக்குடி இப்ப என்கிட்ட வாழ்வாள்னு கத்திக்கிட்டு இருக்கிறவ?
காலையில அவன் காசை கொண்டு வந்து கொடுத்தேன். கொடுத்தோன்னே அவனுக்கு போன போட்டு சொல்லிட்டியா வந்து வாங்கிட்டு போன்னு. உன்னையெல்லாம் மனுஷனே கிடையாது. காசு வந்தோனையும் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுப்போம், இல்லை ஒரு நிலப்பழம் வாங்குவோம், ஏதாவது ஒன்று இருக்கு. உடனே அவனை வர சொல்லி காசை கொடுத்துடணும். நீ எல்லாம் மனுஷனே கிடையாது தெரியுமா?
அடைச்சி வாய மூடு. நான் எங்கிட்ட போய் போன போட்டு சொல்றேன்? அவன் உனக்கு போன் பண்ணிக்கிட்டே இருந்தானாமா, சுச்சாப்பு சுச்சாப்புன்னு வந்துகிட்டே இருந்துச்சாமா. நீ தான் அவன் காசு கேட்பான்னு சொல்லிட்டு வந்ததுல இருந்து போன ஆப்படியே போட்டு கிடந்த. இப்போ அவன் எனக்கு போன் போட்டுட்டு என்னாச்சும் ஏதாச்சும் தெரியல வாரேன்றான். என்ன பண்ண சொல்ற என்னைய?
ஐயோயோ, ஆசைப்பட்டனே எல்லாம் மோசமா போச்சு.
சரி, உன் தம்பி வந்துகிட்டு இருக்கானாமா, நான் போய் கூட்டிட்டு வாரேன். சரியா? வரும்போது ஆட்டுக்கறி கோழிக்கறி ஏதாவது வாங்கிட்டு வரவா?
யோ, கடுப்புல இருக்கேன், கம்முனு போயிரு.
சரி சரி, மீன் கறியாவது வாங்கிட்டு வரவா?
பன்னிக்கறி வாங்கிட்டு வா போயா.
ஐயோ.
ஐயோ என்னடி கோகிலா, உனக்கு வந்து சோதனை இது. இந்த மனுஷன்தான் பொறுப்பு இல்லாம இருக்கிறான். சரி நம்மளாவது பொறுப்பா ஏதாவது நகை நட்டு சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு எல்லாம் செஞ்சேன். அதுக்குள்ள வரானே மூக்கு வேர்த்த பையன். காலையிலே ஒரு பக்கம் காக்கா கரையும் போதே நினைச்சேன் வீட்டுக்கு ஏதாவது விருந்தாளி வரப்போகுதோன்னு. இவன் வருவான்னு நினைச்சு கூட பார்க்கலையே. முதல்ல என்ன சொல்லணும், வந்ததுலேருந்து போன சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டேல, என் புத்தியத்தான் நான் போய் செவுத்துல முட்டிக்கணும். ஐயையோ காசு கேட்பானே, இப்போ என்ன சொல்றது? இருந்த காசுல நகையை வாங்கிவிட்டோம். இன்னும் 1 லட்சம் ரூபாய் இருக்கு. அதை வச்சு இவர் தொழிலை பண்ணி ஏதாவது முன்னேற்றி விட்டுறலான்னு பார்த்தா இந்த ஆளை அதையும் எடுத்து நீட்டி போடுவானே. ஐயோ நான் நகை வாங்கின விஷயத்தை இந்த ஆளுக்கிட்டையும் சொல்லலையே. இப்போ என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது? ஐயோ இப்போ என்ன பண்ணுவேன்?